الله وبركاته نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم اما بعد قال الله تعالى في كلامه القديم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين هم في صلاتهم خاشعون امنا بالله فقال نبينا محمد صلى الله عليه وسلم கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் மதிப்பான மேலான பெரியவர்களே பாசத்திற்குரிய சகோதரர்களே கண்மணி முகமதுமாக செல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே வெற்றி பெற்ற யார் என்கிற ஒரு செய்தியை நாம் இப்பொழுது பரிமாறிக்கொண்டிருக்கிறோம் நேற்றைய தினம் வெற்றி என்பதை எதை கொண்டு நாம் நிர்ணயம் செய்யலாம் என்பதை பற்றி அழகினோம் இன்று வெற்றி பெற்ற யார் என்பதை பட்டியலிடும் போது முதல் தகவலாக அல்லாஹு சொல்வது எவர்கள் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியோடு தொழுவார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள் கொஞ்சம் இங்கே யோசித்து பாருங்கள் எவர்கள் தொழுவார்களோ என்று அல்லாஹ் சொல்லல ஏன்னா தொழுகை என்பது கடமை கடமையை செய்தால் வெற்றி பெறுவது என்பது அது மிகப்பெரிய படித்தனமாக போய்கள் இங்கே நாம் சொல்வது எது காமியாபி முன்மின் ஒரு பரிபூர்ணமான வெற்றி பெற்ற முன்மின் யார் என்கிற ஒரு தகவலை பரிமாறிக்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த பரிபூர்ணமான வெற்றி எப்பொழுது கிடைக்கும் தரலான கடமைகளில் நம்முடைய தரப்பில் இருந்து கூடுதலான கவனம் இருக்கிற போது கிடைக்கும் அந்த கூடுதல் கவனத்துக்கு தாங்க தமிழ்ல வந்து பயபக்தின்னு மாற்று மாற்றுமத சகோதரர்கள் தங்களுடைய அந்த வணக்க ஸ்தலங்களுக்கு செல்வதை நாம் பார்த்திருக்கிறோம் கோயில் குலங்களுக்கு செல்வார்கள் அங்கே சென்றவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு சிறிது நேரம் அப்படியே பக்தியோடு நிற்பார்கள் நம்முடைய மார்க்கம் தொழுகையில நாம் தக்பீர் கட்டியதிலிருந்து தக்பீரை முடித்து முடித்துலாம் கொடுக்கிறவரை அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும் அதை விட சற்று கூடுதலாக பேசுவதோ திரும்பி பார்ப்பதோ இப்படி எல்லாம் எதுவுமே என்பது எந்த காரியமும் எந்த காரியத்தையும் நாம் சற்று கவனத்தோடு செய்தால் பக்தியோடு செய்தால் அந்த காரியம் நிறைவாக பூர்த்தியாகும் அறமனசோடு கால் மனசோடு மனசே நமக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை செஞ்சால் நாம அதை ஒருத்தருக்கு நல்ல டீ போட தெரியும் என்று வாய்ப்பு அந்த டீ நல்ல போட தெரிந்த நபரு சொன்னாருங்கிறதுக்காக வேண்டி மனசே இல்லாமல் டீ போட்டார் அந்த டீல சுவை இருக்காது எல்லாம் போடுவார் சர்க்கரையில் இருந்து தேயிலையிலிருந்து இருந்து எல்லாத்தையும் அதுவாரு சேர்த்திருப்பார் ஆனால் சுவை வரா ஏன் அதில் ஈடுபாடு காட்டல அப்படியானால் ஒரு காரியம் நிறைவாக நிறைவேறுவதற்கு திருப்தியாக நிறைவேறுவதற்கு அதிலே பக்தி என்பது அவசியம் தொழுகையில் பயபக்தியோடு தொழுபவர்கள் வெற்றியாளர்கள் நமக்கெல்லாம் தெரியும் தொழுகையினுடைய உத்தரவு என்பது தொழுகையினுடைய கடமை என்பது எவ்வளவு அதிமுக்கியமானது என்பது தெரியும் எழுபத்தி ஓரு இடங்கள் அல்லது சற்றேறக்குரிய அதற்கு நெருக்கமான இடங்கள் தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்று உத்தரவாகவே வந்திருக்கிறோம் அவர்கள் தொழுவார்கள் இவர்கள் தொழுவார்கள் என்று வராமல் அகீமு சொலாத்த யுகிமுனாத்த என்கிற இந்த வார்த்தை பொதிந்த உத்தரவுகள் கிட்டத்தட்ட எழுவதற்கும் நெருக்கமான இடங்களில் வந்தது ஏன் ஒரு தடவை அல்லாஹ் சொன்னா போதாதா நோன்பை பற்றி என்ன அல்லாஹ் ஆங்காங்கே சொல்லுகிறானா ஒரு இடத்தில் தான் அல்லாஹ் சொல்லுகிறான் உங்கள் மீது நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது குறிப்பிட்ட பற்றி குரான் முழுக்க எழுபதுக்கும் நெருக்கமான இடங்களை தொலகையை நிலைநாட்டுங்கள் என்று சொல்வதை பார்த்தால் அதன் முக்கியத்துவத்தை முஸ்லிம் சமுதாயம் எங்கே காலப்போக்கில் விட்டுவிடுவார்கள் என்பதை யோசித்து அல்லாஹு அடிக்கடி சொல்லுகிறார் அதற்கு ரசூ அல்லா கலிபாக்கலாய் வாழ்ந்த நான்கு கலிபாக்கல் அதில் ஓரிவரும் சத்தா பிறந்தியுள்ளாளர்கள் தன்னுடைய அந்த ஆட்சி காலத்தில் ஏறத்தாழ் அந்த நேரத்தில் உள்ள கைசர் கிசரா போன்ற பல நாடுகளை வெற்றி பெற்ற பிறகும் கூட அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பி வைத்த கவர்னர்களை சித்தரசனைகளை அவர்களுக்கு அவர்கள் கொடுக்கிற உத்தரவு என்ன தெரியுமா இன்ன அஹம் அம்மூரிக்கும் ஐந்தி அல்சரா உங்களுடைய காரியங்களில் எனக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் பேச வேண்டிய காரியம் இந்த உங்களை பற்றி உண்டான மிக முக்கியமான காரியம் நீங்கள் தொழுகையை மிக சரியாக செய்து வர வேண்டும் ஏன்னா ஒரு பொறுப்புல வர்றவங்க ஒரு மெயினான ஒரு பதவிக்கு வர்றவங்க அந்த பதவியை பெருசாக நினைக்கிற போது அல்லா கடமைகளில் கொஞ்சம் கவனக்குறைவுகள் ஏற்படும் இல்ல எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது நான் வந்து மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கணும் மக்களுக்கான அந்த சேவைகளை நான் செய்யணும் மக்களின் பணியாளாக நான் பணிக்கப்பட்டுள்ளேன் என்னுடைய நேரம் எல்லாம் அதிலே தான் செய்ய செல்கிறது என்றெல்லாம் சாக்கு போகுற கூட உமரதுலான்னு சொல்றாங்க நீங்க எவ்வளவு பெரிய பகுதிக்கு கவர்னர் ஆகிறீர்கள் என்னிடத்தில் உங்களுக்கான மிகப்பெரிய உத்தரவு நீங்கள் தொழுகையை இப்படி எல்லா பகுதிகளுக்கும் உத்தரவு அனுப்புகிறார்கள் அப்போ இவ்வளவு முக்கியத்துவம் தான் இந்த தொழுகை என்பது எந்த நேரத்திலும் விற்கிடலாகாது நம்முடைய அந்த பதினைந்து வயதிலே தொடங்குகிற அந்த தொழுகை நாம் எத்தனை வயது இந்த துனியாவில் வாழ்ந்து மரணிக்கிறோமோ அத்தனை வயது வரை நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது ஊரில் இருக்கிற போதும் வரும் பயணத்தில் இருக்கிற போதும் வரும் நோயுற்று இருக்கிற போதும் அந்த கடமை நம்மை பின்தொடரும் ஆரோக்கியமாக இருக்கிற போது நம்முடைய அது நம்மை பின்தொடரும் ஓய்வாக இருக்கிற போதும் அந்த தொழுகை என்பது நம்மை பின்தொடரும் தொழுகாக வேண்டும் வேலை வெட்டிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாலும் நம்முடைய அந்த தொழுகை நேரம் வந்துவிட்டால் தொழுகை ஈடுபட வேண்டும் இவ்வளவு முக்கியமான தொழுகையை அல்லாவிட்டாலா இந்த இடத்தில் செல்லும் போது அவர்கள் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியோடு இருப்பார்கள் என்று அல்லாவு சொல்லுகிறார் நேரான பெரியவர்களே அரபியில் உண்டான வார்த்தை என்று சொல்கிறார்கள் இந்த சேர்ந்த மற்றொரு வார்த்தையை நாம் அடிக்கடி அரபு வழக்கத்தில் பயன்படுத்துவோம் என்ன பொருள் அப்படின்னா நம்முடைய உடல் உறுப்புகளை தொழுகையில் அப்படியே நிறுத்திக் கொள்ளும் தொழுகையினுடைய சட்டங்கள் நமக்கு தெரியும் கட்டியதில் கட்டியதிலிருந்து செலாம் கொடுக்கிறவரை தொடர்ந்து மூன்று தடவைக்கு மேலாக கையை எடுத்து நாம் ஏதேனும் காரியம் செய்து கொண்டிருக்கிறோம் அது சொரிவதாக இருந்தாலும் சரி நம்முடைய உடலில் எங்கேயும் நமக்கு அரிப்பு ஏற்பட்டு சொறிய கூடிய ஒரு சூழல் வந்தாலும் ஒரே நேரத்தில் தொடர்படியாக மூன்று தடவை தான் கையை எடுத்து எடுக்க அன்பு அது கூட சலுகை தானே தவிர அது ஒரு கடமை இல்லை நம்ம நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா சும்மாவே சக்மீரை கட்டிக்கிட்டு ஒரு கையை கொண்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கோம் அங்கே நோண்டிக்கொண்டு இங்கே நோண்டிக்கொண்டு ஒரு முன்னால சொல்கிறார் அவர் யதார்த்தமாக தாடி ஓடி விளையாண்டு இருந்தார் தக்மீரை கட்டிட்டு அவர் பாட்டுக்கு தொழுகிறாரு தாடியில் இப்படி கை வச்சு பண்ணிக்கிறார் அப்ப சொன்னாங்க இவர் என்ன தொழுகையில விளையாடுகிறார் ரப்புக்கு முன்னால் நிற்கிற போது இவருக்கு என்ன இப்படி ஒரு கவனம் குறைவு நம்ம தனித்தனி சொல்லுவார்கள் தொழுகையில பயபக்தியை ரொம்பவும் கவனித்தார்கள் கண்காணித்தார்கள் சாபிகளிடத்தில் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் உடனே அவர்கள் அதை சரி செய்வார்கள் இப்படி சொல்லக்கூடாது நீ மறுபடியும் சொல்லுவா என்று ஒரு சாபியை திரும்ப திரும்ப தொலை அனுப்பியது ஹதீஸ் கிதாபுகளிலே பார்க்க முடியும் என்ன காரணம் துருகை என்பது அது நம்முடைய உடல் உறுப்புகள் அசைவின்றி அது நிறைவேற வேண்டும் குறிப்பாக தியாமிலே நிற்கிற போது நிலையிலே நிற்கிற போது நாம் அப்படியே நிற்க வேண்டும் அல்லாஹ் குரான் சொல்லி கூட சொல்வான் இல்லாகி காணிக்கீ நீங்கள் அல்லாஹுக்கா வேண்டி தொழுகையிலே அச்சத்தோடு நில்லுங்கள் வழிபடும் தன்மையோடு நில்லுங்கள் நம்ம யாருக்கு முன்னால் நிற்கிறோம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் நாம ஒரு பெரிய அமைச்சரை பார்க்க போயிருக்கிறோம் இல்ல பெரிய ஒரு மன்னரை நாம பார்க்க போயிருக்கிறோம் போயிருக்கிறோம் அவருக்கு முன்னால் நாம் நிற்கிற போது கைய கால தெரிஞ்சுக்கிட்டு கொண்டு நிற்போமா கைய கால அசுத்துக்கிட்டு நிற்போமா அப்படியே பயபக்தியோடு நிற்க மாட்டோம் அப்போ அப்பால் இந்த மனிதர்களுக்கு முன்னால் நாம் காட்டுகிற பயபக்தியை படைத்த ரப்புக்கு முன்னால் சில நிமிடங்கள் ஒரு மூன்று நிமிடங்கள் இரண்டு நிமிடங்கள் நாம் காட்டினால் என்ன நமக்கு குறைந்தர போகிறது அப்படியானால் உடல் உறுப்புகள் மிக சரியாக இருப்பது என்பது அப்துல்லா இருக்கிற அஹத்து அவர்கள் மிகப்பெரும் பணியாற்றினார்கள் அவர்கள் தொழுகையில் நின்றால் எப்படி நிற்பார்களாம் ஒரு தூண் நிறுவப்பட்டது போல நிற்பார்கள் ஒரு தூணை நிறுவி நிறுத்தி வைத்தால் எப்படி அதை அசையாமல் நிற்கணும் அதுபோல தொழுகையில் அவர்கள் நிலையில் நிற்பார்கள் என்று நமக்கு வரலாறுகள் பேசுகிறார் இஸ்லாமிய பெரியவர்களே ஒன்னு இருக்குது இது வந்து நாயத்தினுடைய விளக்கம் அல்லதீனகும் அவர்கள் தங்களுடைய தொழுகையில் பயபக்தியோடு நிற்பார்கள் இந்த பயபக்தியோடு நிற்பதற்கான முதல் தகுதி நம்முடைய உடல் உறுப்புகளை அசைக்காமல் நிற்பது ருகுவிலே சுஜிவதிலே ருகுவிலே சுஜிவதிலே இத்துமினால் என்று சொல்வோமே நிம்மதியாக மூன்று தத்வீக ஓதுகிற அளவுக்கு நாம் நிம்மதியாக குனிந்து நிபர்வது வேகமாக குனிந்தோம் வேகமாக நிமிர்ந்தோம் இது வெளிப்படையில் நம்மைத்திற்கும் தொழுகை நிறைவேறிவிடும் எப்படி நிறைவேறினால் நாம் வெற்றி ஒரு அமலை நாம் செய்கிறோம் என்பதை கடந்து எப்படி செய்கிறோம் என்பதுதான் கவனிக்கப்படும் தொழுகையினுடைய முறையில் ஆபாத்தனம் எவ்வளவு கற்றுக் கொடுத்தார் ஒரு வாக்கு இப்படியே சொன்னார்கள் நான் எப்படி தொழுகிறேனோ அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ அதே மாதிரி தொடருங்கள் முடிஞ்ச போச்சு ஒரு உத்தரவு தான் நான் தொழுவதை போல் நீங்கள் தொடருங்கள் நபி அவங்க எப்படி தொழுதாங்க சாபிகள் இருக்காங்க குறிப்பாக இந்த கலிபாக்கள் தங்களுடைய காலத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி இங்க வாங்க அல்லா உசல்லிக்கும் சலாத்தர சூழ்நிலா அல்லாஹுடைய தூதர் திருவர்கள் தொழுதை போல நான் உங்களுக்கு தொழுது காட்டட்டுமா என்று தனக்கு பின்னால் உள்ள மக்களுக்கு தொழுது காட்டினார்கள் அப்படி வந்துதான் இது தொழுகை ஒவ்வொரு காலத்து மக்களும் தலை அடுத்து உள்ள மக்களுக்கு இப்படித்தான் சொல்ல வேண்டும் இன் நதி வழி தொலுகை என்று சொல்லி காட்டினார்கள் அது இன்று நாம் ஃபாலோ பண்ணி கொண்டு வருகிறோம் இன்னைக்கு நாம அந்த தொலுகையில கொஞ்சம் கவனம் பயபக்தி இல்லாமல் கொஞ்சம் அதை மீட்டி கொண்டு தொழுகையில நிற்கிற அந்த கொஞ்ச நேரம் எப்படி நிற்கணும் தலையை முழுமையாக குனிந்து விடக்கூடாது கூடாது முழுமையாக நிமித்தி விடவும் கூடாது இப்படியும் நாம் கொள்கையில் நிற்கக்கூடாது இப்படியும் நாம் தொழுகையில் இருக்கக்கூடாது எப்படி நிற்க வேண்டும் நம்முடைய பார்வைகள் இரண்டும் சஜிதா செய்யும் இடத்தில் படும் படும் மாதிரி நம்முடைய தலை போது நம்முடைய பார்வை கரெக்டா தரிவா நிற்கக்கூடிய முறை நாம நிற்கிற போது ரொம்ப குனிவதும் நமக்கான அது முறை எவ்வளவு நேரம் நாம குடிவோம் தெரியல அப்ப இயல்பாக நாம் நிற்பது அந்த இயல்பிலே உள்ளத்தை கட்டுப்படுத்தி நிற்பது உள்ளத்தில் உண்டான கட்டுப்பாடு உள்ளத்தில் கட்டுப்பாடு எப்படி வரும் தொலகைக்கு என்னுடைய உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியுமான்னு தெரியல இனி எப்படி நாம கட்டுப்படுத்த முடியும் உடல் உறுப்புகளில் உண்டான சீர்ச்சியைப்படுதல் சரியான முறையில் நிறைவேற்றப்படுதல் என்பது உள்ளத்தையும் அது அச்சமுள்ளதாக இஸ்லாமிய பெரியவர்களே எவர்கள் தங்களுடைய தொலுகையில் பயபக்தியோடு இருப்பார்கள் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் பயபக்திக்கான சரியான முறை பெரும்பாலான எப்படி தொழுதார்களோ அப்படி சொல்லுவது உடல் உறுப்புகளை மிகச் சரியான முறையில் ஆக்கி கொள்வது ஸ்டடியாக நிற்பது வெண்டு விழுந்த மாதிரி நிற்காமல் ஸ்டடியாக நிற்பது அதே போல மற்றும் சுதுகளை நிம்மதியாக ஒரு நிதானமாக செய்து முடிப்பது இது வந்து நம்முடைய அந்த பயபக்தியான தொழுகைக்கான அடையாளம் ரபுல் ஆரம்பி நல்லா நம்முடைய தொழுகைகளை ஒப்புக்கொள்ளப்பட்ட தொழுகைகளாக ஆனாக بَيَبَكْتِهِمْ نِرَيْسًا وَمُغَلَّطُ لَغَيَانًا اللَّهُ عَلَيْهِ وَعَلَيْهِ آمين آمين يا رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته